தாமரக்கா வந்துட்டு இருக்கிறாங்க. பின்னாடி கொஞ்சம் தள்ளி ஒரு 2-3 ஸ்டெப் தள்ளி தான் பின்னாடி தான் வந்துட்டு இருக்கிறாங்க. தர்ஷினி போன்ல வந்துட்டு வேற தமன்னா சொல்லிட்டாங்கன்னா தாமரக்காவையும் போட்டு தள்ளிட்டு அடுத்தது நீயும் தற்கொலை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால தாமரக்கா கிட்ட வந்து பைய வாங்குறாங்க தர்ஷினி. இல்ல தர்ஷினி நானே வச்சுக்கோ, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இல்லக்கா கொடுங்கக்கா அப்படின்னு வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு அந்த கத்தி எடுத்துக்கிறாங்க. ரெடியா கத்தி எடுத்து வச்சுட்டு முன்னாடி ஒரு 4-5 ஸ்டெப் தள்ளி தான் தாமரக்கா போயிட்டு இருக்காங்க. அப்படியே பின்னாடி தாமரக்காவை நோக்கி வந்துட்டு இருக்காங்க தர்ஷினி. அடுத்ததே நம்ம பாப்பாவை காமிக்கிறாங்க. பாப்பா சொல்றாங்க, ராணி உனக்கு இன்னும் 10 செகண்ட் 12 செகண்ட் தான் இருக்கு. இந்த செகண்டுக்குள்ள 3 தடவை நீ தாயக்கட்டையை உருட்டணும், ஏன்னா இப்ப உக்கரத்துல போயிட்டு இருக்கு, சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்னு சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ராணியும் தாயக்கட்டையை உருட்டுறாங்க. ஒரு இது உருட்டிடுறாங்க. நம்பர் எத்தனைன்னு தெரியல, ஆனா வந்து அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப்பா நகர்ந்து நகர்ந்து போறாங்க பாப்பாவும். அடுத்தது மல்லிகாவை காமிக்கிறாங்க. விழுகிறதுக்கு ரெடியா நின்னுட்டு இருக்காங்க. என் தங்கமே வேண்டாண்டி, நான் சொல்றதை கேளுடி அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பொம்மி அவங்க அம்மா வேற அழுதுட்டு இருக்காங்க. இதுல வேற சும்மா இருக்கிறாங்களா தமன்னா? என் மல்லிகா குதிச்சிட்டே இல்லையாடி, என்னடி இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்க, குதி சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது தாமரக்காவை காமிக்கிறாங்க. பின்னாடி வந்துட்டு இருந்த தர்ஷன் என்ன பண்றாங்க, டப்புன்னு வந்து தாமரக்காவோட கழுத்தை இருக்கிறக்கா கத்தியை கொண்டு போறாங்க. ஆனா டப்புன்னு கத்தியை புடிச்சிடுறாங்க. தாமரக்கா இவ்வளவு அப்படி கழுத்துக்கிட்ட அந்த கத்தியை கொண்டு போக ட்ரை பண்றாங்க. ஆனா தாமரை பயங்கர ஃபோர்ஸா அந்த கையை பிடிச்சிருக்கனால இவங்களால ஒண்ணும் பண்ண முடியல. ஏ தர்ஷினி என்னடி பண்ணிட்டு இருக்கிற, இன்னும் நீ அவளை கொல்லுவியா அப்படின்னு கேக்குறாங்க தமன்னா. எங்க அவளை கொல்றது, அவ நல்லா என்னை கையை புடிச்சிட்டா, என்னால அசைக்கும் கூட முடியல, அவளை என்னால கொல்ல முடியல அப்படின்னு சொல்றாங்க. சரி அப்ப நீ உன்னோட பண்ணு, பேசாம நீ செத்து போயிரு அப்படின்னு சொல்றாங்க தமன்னா. மறுபடியும் பாப்பாவை காமிக்கிறாங்க. பாப்பா அந்த ஏற்கனவே அந்த தாய்க்கட்டையில உருட்டி ஒரு நம்பர் வந்துருச்சு போல இருக்கு. அதுக்கு இந்த கட்டத்துல நகர்ந்து போய் ஒரு இடத்துல நிக்கிறாங்க பாப்பா. ராணி ஒரு 4 மட்டும் போட்டேன்னு வச்சுக்கோ, மறுபடியும் ஒரு உசுறு பார்த்து கவனமா அப்படிங்கிறாங்க. ராணி வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க, 4 மட்டும் விழுக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது தர்ஷினியை காமிக்கிறாங்க. தர்ஷினி என்ன பண்றாங்கன்னா அந்த கத்தி எடுத்து அவங்களோட கழுத்தை அறுத்துக்க போறாங்க. டப்புன்னு நம்ம தாமரக்கா தர்ஷினியோட கையை பிடிச்சிடுறாங்க. தமன்னா சொல்றாங்க, ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்க, அறுத்துக்கிட்டியா இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க தர்ஷினி கிட்ட. ஆனா அந்த ஏர்பட்டை எடுத்து தன்னோட காதுல மாட்டிக்கிறாங்க தாமரை. கரெக்டா பேசிட்டு இருக்காங்க. ஏய் தர்ஷினி என்னடி பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லும் போதே, ஏ தமன்னா நான் தான் பேசுறேன், என்ன பண்ணிட்டு இருக்க, அவளை நீ தான் மிரட்டிட்டு இருக்கிறியா, எங்ககிட்ட பேசி நேரத்தை வீணடிக்கிறத விட்டுட்டு உன் ரூம்ல போய் உன் மாமியார் கேரியும் உன் புருஷங்காரன் சித்தப்பாக்காரன் அவங்களாம் என்ன நிலைமையில இருக்குன்னு போய் பாரு முதல்ல. அடுத்தது பாப்பாவை காமிக்கிறாங்க. பாப்பா சொல்றாங்க, ராணி நீ 3 மட்டும் போட்டேன்னா அவ்வளவுதான், பெரிய பாம்பு, நம்ம கீழே போயிருவோம், அப்புறம் மத்தவங்களுக்கா என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாம போயிரும், தாயமும் போட்டேனாலும் நான் கீழே இறங்கிடுவேன், அதனால ஒரு 4 போடு, சீக்கிரம் போடு அப்படின்னு சொல்றாங்க. ராணி தாமராக்காவோட உயிர் ஆபத்துல இருக்குது, அதே மாதிரி மல்லிகா அக்கா உயிர் ஆபத்துல இருக்கு, சீக்கிரம் தாயக்கட்டையை உருட்டு அப்படின்னு சொல்றாங்க. ராணியும் தாயக்கட்டையை உருட்டி விடுறாங்க. அந்த நம்பர் பார்த்து பயங்கர ஷாக்ல அப்படியே ராணி நின்னுட்டு இருக்காங்க. அடுத்தது மனோ அவங்க எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. என்னது இது, இவ போனவே இன்னும் காணாம யாருக்கிட்ட போன் பேசிட்டு இருக்கா அப்படின்னு குழப்பத்துல இருக்காங்க சாவித்ரி. திடீர்னு பார்த்தா அந்த ரவுடி பசங்களை போட்டு துவம்சம் பண்ணுச்சு பாத்தீங்களா அந்த ஈ, அது எல்லாமே இவங்க ரூமுக்கு வந்துருது. எல்லாம் பார்த்து அலறிக்கிட்டு வேகமா ஓடுறாங்க. கார்டன் ஏரியாவுக்கே வந்துடுறாங்க. ஈ இவங்க 3 பேரையும் துவம்சம் பண்ணிட்டு இருக்குது. அடுத்தது, ஏய் லைன்ல இருக்கிறது யாருடி, நீயா தாமரையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க தமன்னா.
சொல்லுடி தமன்னா அப்படின்னு சொல்றாங்க நக்கலா நம்ம தாமரை. ஓ நீ தான் பேசுறியா, பாடி நீ வீடு வந்து எப்படி நீ சேர்றேன்னு பாக்கலாண்டி, தாமரையா இருந்தா தாண்டி நீ சொல்றது நடக்கும் அப்படின்னு. அப்ப ஒரு பிளாஷ்பேக் போகுது. தாமரை கையும் தர்ஷினி ரெண்டு பேரும் நடந்து வந்துட்டு இருக்கிறப்போ தாமரைக்கு ஒரு போன் கால் வருது. அதனால அவங்க போன் எடுத்து பேசிட்டு இருக்காங்க. தர்ஷினி அந்த கொலை பண்றதை நினைச்சிட்டு அவங்க பாடல போய்கிட்டு இருக்காங்க. பின்னாடி தான் அந்த தாமரக்கா நின்னு பேசிட்டு இருக்கனால அவங்களுக்கு தெரியல தாமரக்கா நின்னு பேசிட்டு இருக்காங்க. ஆனா தாமரக்காக்கு முன்னாடியே வந்து நம்ம பாப்பா வந்து நிக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா பாப்பா தாமரக்காவா மாறி நடந்து போயிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் சீன்லயே பாத்தீங்கன்னா நம்ம தாமரக்கா லொட லொட லொடன்னு பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க போன எபிசோடு எல்லாம். இந்த எபிசோட்ல பாத்தீங்கன்னா அமைதியா ஒரு கம்பீரமா நடந்து போயிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அந்த கத்தியை வச்சு குத்த போகும்போது கம்பீரமா ஒரு ஸ்ட்ராங் கேர்லா வந்து நம்ம தர்ஷினியோட கையை பிடிச்சிருப்பாங்க. அப்பவே வந்து எனக்கு லைட்டா டவுட் இருந்தது. கரெக்டா பாத்தீங்கன்னா இது நம்ம பாப்பா தான் வந்து தாமரக்கா வேஷத்துல வந்திருக்கிறாங்க. அடுத்தது தாமரக்கா என்ன பண்றாங்கன்னா நம்ம தர்ஷினியோட, அதாவது தாமரக்கா எல்லாம் பாப்பா தாமரக்கா உருவத்துல இருக்காங்கல்ல, அவங்க வந்து தர்ஷினியோட கையில அந்த மணிக்கட்டுல நாடி பாப்போம் பாத்தீங்களா, அந்த இடத்துல கட்டவரல வச்சு ஒரு அமுத்து அமுத்துறாங்க. திடீர்னு பார்த்தா தர்ஷினி சுய நினைவுக்கு வந்துடுறாங்க. கையில கத்தியும் பையன் வச்சிருக்க பாக்குறாங்க. ரெண்டு அப்படியே தூக்கி போட்டுட்டு நான் இப்ப எங்க இருக்கேன் எங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லி பதறாங்க. திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. தாமரக்கா உருவத்துல இருக்கக்கூடிய பாப்பா மறைஞ்சிடுறாங்க. இப்பதாங்க போன் பேசிட்டு தாமரக்கா வர்றாங்க. பார்த்தா தர்ஷினி மயக்கம் போட்டு கிடக்குறாங்க. பதறி போய் ஐயோ தர்ஷினி என்னாச்சு அப்படின்ட்டு ஓடி வர்றாங்க. அதுக்குள்ள பக்கத்துல ரெண்டு பேர் வர்றாங்க. அவங்க கிட்ட தண்ணியை வாங்கி தொளிச்சு எழுப்பி விடுறாங்க. என்னாச்சு தர்ஷினி உனக்கு என்ன அப்படிங்கிறாங்க. எனக்கு என்னன்னு தெரியல, ஏதோ வைப்ரேஷன் மாதிரி வந்தது, மயங்கி நான் விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க தர்ஷினி. அதுக்கப்புறம் தர்ஷினிய தாமரக்கா கூட்டிட்டு வர்றாங்க. அப்பதாங்க மனசு நிம்மதியா இருக்கு பாப்பாக்கு. அடுத்தது மல்லிகாவை காமிக்கிறாங்க. என்ன நீ இன்னும் குதிச்சிட்டியா இல்லையா, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி போன்ல சொல்லிக்கிட்டு இருக்காங்க தமன்னா. அப்ப வந்து குதிக்கலான்ட்டு போறாங்க மல்லிகா. டப்புனு யாரோ ஒருத்தர் கையை புடிச்சு இழுக்கிற மாதிரி இருக்கு. திரும்பி பார்த்தா அங்க பாப்பா நின்னுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா பாப்பா நிக்கிறது இவங்களுக்கு யாருக்குமே தெரியல, கீழே இருக்கவங்களுக்கு. பாப்பா நம்ம தர்ஷினிக்கு என்ன பண்ணாங்களோ அதே மாதிரிதான் பண்றாங்க. மல்லிகாவோட கையில இருக்க மணிக்கட்டு பகுதியில அந்த நாடி பாப்போம்ல, அந்த இடத்துல பெருவிரல வச்சு அமுத்திக்கிட்டே மல்லிகாவோட கண்ணை இவங்க பாக்குறாங்க. பார்த்தோன்னே அவங்க அந்த நினப்பு எல்லாமே இவங்க கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாங்களா, அந்த கண்ட்ரோல் எல்லாமே கட் ஆயிடுது. மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க மல்லிகா. என் புள்ள மயக்கம் போட்டு விழுந்துட்டா என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாடியிலே அப்படியே படுத்திருக்காங்க, மயக்கத்துல இருக்காங்க. மல்லிகா கூப்பிடுறதுக்காக அங்க இருந்து எல்லாரும் போறாங்க. அடுத்தது இந்த பரமபதம் இருக்குல்ல, அதுல அப்படியே அந்த பெரிய நாகப்பாம்பை தாண்டி பாப்பா போயிட்டு இருக்காங்க. பாப்பா சொல்றாங்க, ராணி மறுபடியும் 12 போட்டு குலசாமிக்கு நன்றி சொல்லி ஆட்டத்தை முடிச்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எல்லா உசுரும் தப்பிச்சுட்டா அப்படின்னு கேக்குறாங்க ராணி. எப்படியோ ராணிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்தது மல்லிகாவை காமிக்கிறாங்க. மல்லிகா நம்ம மயக்கத்துல தான் இருக்காங்க. அந்த கீழ இருந்து ஓடி வந்தவங்க இன்னும் வரல. போன் மல்லிகா கையில இருந்த போன் கீழே விழுந்திருக்கு. அதாவது பாப்பா இங்கேயும் இருக்காங்க, ராணி கிட்டயும் இருக்காங்க. இங்க இருக்கிற பாப்பா போனை எடுத்துக்கு பேசுறாங்க. ஏன் மல்லிகா கீழே விழுந்தியா என்னடி அப்படின்னு தமன்னா கேட்டுட்டு இருக்காங்க. ஏ தமன்னா அப்படின்னு கூப்பிடுறாங்க. யாரு வாய்ஸ்ல ஆக்சுவலா பாப்பா பேசுறாங்கன்னா பொம்மியோட வாய்ஸ்ல பேசுறாங்க. இதை பார்த்தோன்னே என்னடா இது பொம்மியோட வாய்ஸ் மாதிரி இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க தமன்னா. நீ மல்லிகா கிட்ட இருந்து அவளோட ஒரு முடியும் கூட உன்னால புடுங்க முடியாது, தானா கதவை சாத்துச்சே உன்னோட ரூம்ல அதை நீ கவனிச்சியா, நீ அதை விட்டுட்டு அசால்ட்டா இருந்துட்ட, இப்போ ஒண்ணு வரும் பாரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஈயெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் மொய் மொய் மொய்னு வந்து தமன்னாவும் சுத்தி வளைச்சிருது. போனை கட் பண்ணிடுறாங்க பாப்பா. தமன்னாவும் எவ்வளவோ பாடுபடுறாங்க, ஆனா முடியல, அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க தமன்னா. அடுத்ததே மல்லிகாவை காமிக்கிறாங்க. மல்லிகாவை அப்படியே கீழே கூட்டிட்டு வந்துடுறாங்க. மயக்கத்துலதான் இருக்காங்க. தண்ணியெல்லாம் தெளிச்சு எழுப்பி விடுறாங்க. அப்போ வந்து கிருஷ்ணவேணி சொல்றாங்க, ஏண்டி மல்லிகா, உன்னைய பொம்மை விட உன்னை எவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டேன், நீ இப்படி என்ன நினைச்சு பேசிட்டே, என்னென்னமோ பேசினியேடி அப்படிங்கிறாங்க. பெரியம்மா எனக்கு ஒண்ணுமே தெரியல பெரியம்மா, ஒரு மணி நேரமா எனக்கு என்ன நடந்தது எதுவுமே தெரியல பெரியம்மா அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருந்து மக்கள்லாம் சொல்றாங்க, கொஞ்ச நேரத்துல உன்னை தப்பா நினைச்சிட்டமே கிருஷ்ணவேணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க ஒண்ணுமே தெரியலன்னு சொன்னாங்கல்ல, அதனால கூட்டத்துல இருக்காங்கள ஒரு அம்மா சொல்றாங்க, கிருஷ்ணவேணி சின்ன புள்ள அங்க இங்க நடந்து போயிட்டு அதுவும் இந்த நேரத்துல நடந்து வந்திருக்குது, காத்து கருப்பு ஏதாச்சும் அடிச்சிருக்க போகுது, கோயிலுக்கு போய் திருநீர் பூசி விட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. சரியா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாப்பாவை காமிக்கிறாங்க. தாயம் போட்டு 12 விழுந்துருதுங்க. சொன்ன மாதிரியே பாப்பா சொன்னாங்க பாத்தீங்களா, அதே மாதிரி 12 விழுந்துருது. இந்த ஆட்டம் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி கட்டத்தோட எண்டுல போய் நிக்கிறாங்க. அப்ப எல்லா உசுருமே தப்பிச்சிருச்சா பாப்பாக்கா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா பொம்மி அப்படின்னு சொல்றாங்க. அந்த அம்மா வந்து சொன்னப்பே எனக்கு சந்தேகம் தான், இது மாதிரி நடக்கும்னு அவங்க ஏற்கனவே சொன்னாங்க அப்படின்னு சொன்னதும் போதே ஆக்சுவலா அது யாருன்னா அந்த கைரேகை பார்க்க வந்தாங்க பாத்தீங்களா ஒரு அம்மா, அவங்க சொல்லியிருப்பாங்கல்ல, அதை சொல்றாங்க. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வேணும், என்ன தீர்வு தான் இருக்குக்கா இதுல இருந்து எல்லாத்தையும் தப்பிக்கிறதுக்கு அப்படின்னு வந்து ராணி கேக்குறாங்க. பாப்பா என்ன பண்றாங்கன்னா அப்படியே திரும்பி போய் மொட்டை மாடியில இருந்து கீழே குமிஞ்சு பாத்துட்டு இருக்காங்க. 3 பேரும் அந்த ஈய துரத்துது பாத்தீங்களா, படாத பாடு பட்டுட்டு இருக்கிறாங்க. மனு, அவங்க அம்மா, அப்புறம் அவங்க மாமா 3 பேரும் படாத பாடு பட்டுட்டு இருக்கிறதா பாத்துட்டு இருக்கிறாங்க. என்னது நம்ம பாட்டுல கேட்டுட்டு இருக்கிறோம், பாப்பாக்கா வார போய்கினே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாத்துட்டு இருக்கிறாங்க. ராணி நீ கீழே பாத்தீங்கன்னா 3 பேரும் படாத பாடு படுறாங்க, போய் ஒளிச்சுக்க முடியல, எங்கே முடியல, சும்மா நொறுக்கு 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 நொறுக்குன்னு கடிக்குது. இதை பார்த்து ரசிச்சிட்டு இருக்கிறாங்க நம்ம பாப்பா. இதோட இந்த எபிசோட் முடியுது.